நம்ம நிறைய ஃபிக்ஷனல் மூவிஸ் அண்ட் கார்ட்டூன்ஸ்ல பார்த்ததுல ஹீரோ அல்லது ஹீரோயின் பார்த்தீங்கன்னா time travel பண்ணி பாஸ்ட் அல்லது ஃபியூச்சருக்கு போவாங்க. அதே மாதிரி ரியல் லைஃப்லயும் ஒரு நபரால பாஸ்ட் அல்லது ஃபியூச்சருக்கு time travel பண்ணி போக முடியுமா? வணக்கம் and welcome to Tamil Updates Plus YouTube channel. இந்த வீடியோல நம்ம time travel எவ்வளோ அளவுக்கு பாசிபிள், அது உண்மையிலே சாத்தியமா அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். Let's get started. 2023 இஸ்ரோக்கு எவ்வளோ சக்சஸ்ஃபுல்லான இயர் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆதித்யா L1 and Chandrayaan 3 பார்த்தீங்கன்னா விண்ல சக்சஸ்ஃபுல்லா ஏவி வெற்றி பெற்ற வருஷம் தான் அது. அண்ட் அந்த முடிவிலே பார்த்தீங்கன்னா இஸ்ரோ புதிய பிளானை பார்த்தீங்கன்னா வகுக்கிறாங்க. 2024 ஃபர்ஸ்ட் டே, அதாவது ஜான்வரி 1 அன்னைக்கே பார்த்தீங்கன்னா இஸ்ரோ ஒரு புதிய ராக்கெட்டை பார்த்தீங்கன்னா லான்ச் பண்றாங்க. எக்ஸ்ரே போலரைசேஷன் சேட்டலைட் அப்படின்ற ஒரு சேட்டலைட்டை பார்த்தீங்கன்னா விண்ல ஏவுறாங்க. இந்த எக்ஸ்ரே போலரைசேஷன் சேட்டலைட் பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷம் லோயர் ஆர்பிட் ஆஃப் எர்த்ல இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அங்க வர சூப்பர் நோவாஸை பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சூப்பர் நோவான்றது பேசிக்கலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வானத்துல பார்க்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டார்ஸ் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். நம்மள மாதிரியே தான் ஒரு கட்ட ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார்ஸும் பார்த்தீங்கன்னா இறக்கும். அந்த ஸ்டார்ஸ் இறக்கும் போது பார்த்தீங்கன்னா பெரிய பிளாஸ்ட் ஆகி வெடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பிளாஸ்டுக்கான பேர் தான் பார்த்தீங்கன்னா சூப்பர் நோவா அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சூப்பர் நோவா பார்ட்டிகல்ஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பார்ட்டிகல்ஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா black hole உருவாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிளாக் ஹோலோட உள்ள பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னு தெரியாது. அதனால நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓன் தியரிஸை பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. parallel universe இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பிளாக் ஹோல்ல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அனதர் வேர்ல்டுக்குள்ள நம்மளால போக முடியும் அப்படின்னு ஒரு சில தியரிஸ் பார்த்தீங்கன்னா நம்மளால பார்க்க முடியுது. time travel பண்ண முடியும் பிளாக் ஹோல்குள்ள போனா அப்படின்னு ஒரு சில எக்ஸ்பர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. இந்த எக்ஸ்ரே போலரைசேஷன் சேட்டலைட் மூலியமா பிளாக் ஹோல்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு நமக்கு தெரிய வரும் அப்படின்னு ஒரு சில எக்ஸ்பர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. இந்த 5 வருஷம்க்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும் அந்த பிளாக் ஹோல்குள்ள நிஜமாவே எந்த மாதிரியான வேர்ல்டு இருக்கு அப்படின்னு. சோ கைஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிளாக் ஹோல்குள்ள எந்த மாதிரியான உலகம் நமக்காக காத்துட்டு இருக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil Updates Plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.